திருமலைராயன்பட்டினம் மாசிமக தீர்த்தவாரி சிறப்பு. சௌரிராஜ பெருமாள் தீர்த்தவாரி. திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் ஆண்டுதோறும் Masi magam அன்று திருமலைராயன்பட்டினம் கடற்கரைக்கு தீர்த்தவாரிக்கு எழு எழுந்தருள்வார். சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து கடற்கரைக்கு வந்து தீர்த்தவாரி கண்டருள்வார். மீனவ மக்கள் அவரை மாப்பிள்ளை சாமி என்று அழைத்து மரியாதை செய்கின்றனர். கடற்கரையில் சௌரிராஜ பெருமாள் கடலில் இறங்கி தீர்த்தம் கொடுத்தருள்கின்றார். மீனவ மக்களின் சிறப்பு. சௌரிராஜ பெருமாள் தங்கள் கிராமத்திற்கு எழுந்தருள்வதை ஒட்டி மீனவர்கள் முதல் நாள் Masi magam அன்றும் மறுநாளும் கடலுக்கு மீன் பிடிக்க செல்வதில்லை. புலால் உணவு உண்பதையும் தவிர்க்கின்றனர். Perumal தங்கள் சேரிக்குள் நுழையும் போது மீனவ குல பெண்கள் நேராக வந்து வணங்குவதில்லை. மருமகனுக்கு முன்னால் பெண்கள் நிற்கக்கூடாது என்பது மரபாம். மீனவர்களுக்கு வெற்றிலை, பாக்கு, துளசி மாலை ஆகியவற்றுடன் பத்து தோசைகள் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. மீனவர் குலத்திற்காக வருடத்திற்கு ஒரு முறை விசேஷ பூஜைகள், ஆராதனைகள் செய்யப்படுகின்றன. மற்ற பெருமாள்கள் திருமலைராயன்பட்டினத்திற்கு செல்லும் வழியில் உள்ள பட்டினஞ்சேரி என்ற கடற்கரை கிராமத்தில் உள்ள மீனவ இன மக்கள் ஊர் எல்லையில் பெருமாளை பட்டு மாலைகளும் ஏந்தி எதிர்கொண்டு அழைக்கின்றனர். காரைக்கால் பகுதியைச் சார்ந்த திருமலைராயன்பட்டினம் ஸ்ரீ Prasanna venkatesa Perumal, ஸ்ரீ வீலி வரதராஜ பெருமாள், நிரவி ஸ்ரீ காரியமாணிக்க பெருமாள், வரிச்சிக்குடி ஸ்ரீ வரதராஜ பெருமாள், தென்னங்குடி ஸ்ரீ வரதராஜ பெருமாள், காரைக்கால் கோவில்பத்து கோதண்டராமர் ஆகிய ஏழு பெருமாள்கள் தென்னங்குடி ஸ்ரீ வரதராஜ பெருமாள், காரைக்கால் கோவில்பத்து கோதண்டராமர் ஆகிய ஏழு பெருமாள்கள் எதிர்கொண்டு கடற்கரைக்கு அழைத்து செல்கின்றன. மற்ற எட்டு பெருமாள்களும் தோழிக்கணியாண்டில் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கின்றனர். தல வரலாறு. மகாலட்சுமியை மகாவிஷ்ணு திருமணம் செய்து கொண்டதால் விஷ்ணு சமுத்திரராஜனின் மருமகன் ஆனார். மகாவிஷ்ணு தன் மகளை மணந்து கொண்டு வைகுண்டம் சென்று விட்டதால் இனி நாம் எப்படி அவர்களை தரிசிப்பது என சமுத்திரராஜன் வருந்தினார். தந்தையின் மனக்குறையை லட்சுமி விஷ்ணுவிடம் கூறினார். திருமால் ஆண்டுக்கு ஒரு முறை Masi magam தினம் தாம் கடற்கரைக்கு வந்து தரிசனம் தரிசனம் தருவதாக வரம் அருளி அருளினார். இதுவே திருமலைராயன்பட்டினம் மாசி மக தீர்த்தவாரியை பற்றிய தகவல்கள்.
எத்தனை செய்யணும்?